அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் மகளிர் தினத்துக்காக நம்ம ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். சுரைக்காய் அல்வா செய்யலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
இந்த அளவுக்கு சுரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுரக்காய் தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு கேரட் துருவலில் துருவி எடுத்துக்கிட்டு நான் அளவுகள்லாம் மற்ற அளவுகள்லாம் நான் காமிக்கிறேன். சுரக்காய் அல்வா செய்கிறதுக்கு சுரக்காய் தோல் சீவிட்டு கேரட் துருவல் துருவோம் இல்லையா, அதில் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கிண்ணம் அளவுக்கு இருக்குது. அதே அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ நைஸாக பொடி பண்ணி அல்லது வெள்ளை சர்க்கரை வேணாலும் அவங்கவுங்க விருப்பம் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிண்ணம் சின்னது, அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். மூணும் சம அளவு. இது நாட்டு சர்க்கரை அப்போதைக்கு நமக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி குறைச்சியோ கூட்டியோ நம்ம போட்டுக்கலாம். இதில் ஒரு 12 13 ஏலக்காய் நாட்டு சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 12 ஒரு 15 முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானது நெய் வந்து நம்ம வேதா நெய் எடுத்துக்கிறோம். 100 நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் சூடு எடுத்து நம்ம முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துட்டோம். அந்த நெய்லேயே சுரக்காய் போட்டு கொஞ்சம் வதக்கிடலாம். சுரக்காயில் தண்ணி விட்டு வருது பார்த்திங்கன்னா, இந்த தண்ணி சுண்டி வர வரலும் நம்ம வதக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றிக்கலாம். சுரக்காயில் இருக்க தண்ணி ஃபுல்லாக இழுத்துட்டு இப்போ நம்ம பாலை ஊற்றிடலாம். இந்த பால் ஃபுல்லும் கொதித்து சுண்டி வரட்டும். பால் பாதி அளவுக்கு சுண்டி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சுண்டி வரட்டும். பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும்.
பால் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுடலாம். நிறையா இருக்குன்னு தோணுச்சுன்னா முக்கால் வாசி போட்டுட்டு அப்புறமா கூட போட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிளறி விட்டோன்னே பாருங்கள், தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாகு மாதிரி இருக்கிறது கொஞ்சம் இறுகி வரட்டும். கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே கொஞ்சம் நெய் ஊற்றிடலாம். முதல்ல தண்ணி மாதிரி இருந்துச்சு, இப்போ அப்படியே பூத்து வருது பாருங்கள். கொதிக்க கொதிக்க பூத்து வருது. தண்ணி தனியாக சொரக்காய் தனியாக தெரிஞ்சது. இங்கே பாருங்கள், இதில் தண்ணி தனியாக சொரக்காய் தனியாக இருக்குது. இது அப்படியே ஒரே ஈவனாக வந்திருக்கு. இந்த நேரம் நம்ம சிம்மில் வச்சிடலாம். ஏலக்காய் நாட்டு சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ஏலக்காயை தூவிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். முந்திரி பருப்பும் போட்டுடுறேன். முக்கால்வாசி சர்க்கரை போட்டிருக்கேன், கொஞ்சம் நிறுத்தியிருக்கேன் நாட்டு சர்க்கரையை. நெய்யும் 100 ml ஒரு 80 ml தான் ஊற்றிருப்பேன், நிறுத்தியிருக்கேன். நிறைய இருக்குது போதுமான அளவுக்கு. இது பாருங்கள், நெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். உங்களுக்கு இவ்வளோ சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். சுரைக்காய் அல்வா ரெடி பண்ணிட்டோம். வெயில் காலத்தில் சுரைக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரிலாம் நிறைய சேர்த்துக்கணும். சரி, சுரைக்காயை சாம்பார், கூட்டு இந்த மாதிரியே செய்கிறதுக்கு ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்காக இன்ட்ரெஸ்ட்டுக்கு சுரைக்காய் அல்வா செஞ்சு கொடுக்கலாம். ஸ்வீட்னால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். இதே மாதிரி சுரைக்காய் அல்வா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.